அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. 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 வெளிப்பட விரும்பிய விளைவெல்லாம் எனக்கு அளித்தளித்தின்பு செய் அன்புடை தாயே, என்னகத்தொடும் புறத்தும் என்னை என் யாரும் கண்ணென காக்கும் கருணை நற்றாயே, இன்னருள் அமுதளித்திரவா திறம்புரி என்னை வளர்த்திடும் இன்புடைத்தாய், என்னுடல் என்னுயிர் என்னறிவெல்லாம் தன்னவென்றாக்கிய தயவுடைத்தாயே, தெரியா வகையால் சிறியேன் தளர்ந்திட தரியாதனைத்தும் தயவுடைத்தாயே, சின முதல் அனைத்தையும் தீந்தன நனவினும் கனவினும் பிரியா கருணை நற்றாயே, தூக்கமும் சோம்பும் என் துன்பமும் அச்சமும் ஏக்கமும் நீக்கிய என் தனித்தாயே, துன்பெல்லாம் தவிர்த்து அன்பெல்லாம் நிரப்பி இன்பெல்லாம் அளித்த என் தனி தந்தையே, எல்லா நன்மையும் என்றென கழித்த எல்லாம் வல்ல சேர்த்தென் தனி தந்தையே, ஞாயிற்கடையே நலம் பெற காட்டி தாயேற் பெரிதும் தயவுடை தந்தையே, அறிவில்லா பருவத்து அறிவென கழித்த பிரிவில்லாதமர்ந்த பேரருள் தந்தையே, பொன்னிகரில்லேன் பொருட்டிவன் அடைந்த தன்னிகரில்லா தனி பெருந்தந்தையே, அகத்தினும் புறத்தினும் அமர்ந்தரு ஜோதி சகத்தினும் எனக்கே தந்தமை தந்தையே, இணையில்லா களிப்புற்று இருந்திட எனக்கே துணையடி சென்னியில் சூட்டிய தந்தையே, ஆதீரறியாருளரசாட்சியில் ஜோதி மமகுடம் சூட்டிய தந்தையே, ஏற்றிரண்டறிவித்து என்னை தனிலேற்றி பட்டி மண்டபத்தில் பதித்தமை தந்தையே, தங்கோல் அளவது தந்தரு ஜோதி செங்கோல் செலுத்தனு செப்பிய தந்தையே, தன் பொருள் அனைத்தையும் தன்னரசாட்சியில் என் பொருளாக்கிய என் தனி தந்தையே, தன் வடிவனைத்தையும் தன் அரசாட்சியில் என் வடிவாக்கிய என் தனி தந்தையே, தன் சித்தனைத்தையும் தன் சமூகத்தினில் என் சித்தாக்கிய என் தனி தந்தையே, தன் வசமாகி தத்துவம் அனைத்தையும் என் வசமாகிய என் உயிர் தந்தையே, தன் கையில் பிடித்த தனியரு ஜோதியை என் கையில் கொடுத்த என் தனி தந்தையே, தன்னையும் தன்னருள் சக்தியின் வடிவையும் என்னையும் ஒன்றென இயற்றிய தந்தையே, தன்னியல் என்னியல் தன் செயல் என் செயல் என்ன இயற்றிய என் தனி தந்தையே, தன்னுரு என் குரு தன் உரை என் உரை என்ன இயற்றிய என் தனி தந்தையே, சதுர பேரருள் தனி பெரு தலைவன் என்று திருற்று ஓங்கிய என்னுடைய தந்தையே, மனவாக்கரியா வரைப்பினில் எனக்கே இனவாக்கருளிய என்னுயிர் தந்தையே, உணர்ந்துணர்ந்துணரினும் உணரா பெருநிலை அணைந்திட எனக்கு அருளிய தந்தையே. துரிய வாழ்வுடனே சுகபூரணமெனும் பெரிய வாழ்வளித்த பெருந்தனி தந்தையே. ஈரில்லா பதங்கள் யாவையும் கடந்து பேரளித்தாண்ட பெருந்தகை தந்தையே. எவ்வகை திறத்தினும் எய்துதற்கரிதாம் அவ்வகை நிலை எனக்களித்த நல் தந்தையே. இனி பிறவாநெறி எனக்களித்தருளிய தனிப்பெரும் தலைமை தந்தையே தந்தையே. பற்றைந்தஞ்சேல் பரிவு கண்டனைத்தையும் சற்றும் அஞ்சேலென தாங்கிய துணையே. தளர்ந்த தருணம் தளர்வெல்லாம் தவிர்த்திட கிளர்ந்திட எனக்கு கிடைத்தமை துணையே. துறை இது வழி இது துணிவிது நீ செய்யும் முறை இது எனவே மொழித்தமை துணையே. எங்குரு தீமையும் என்னை தொடரா வகை கங்குலும் பகலும் மெய் காவல் செய் துணையே. வேண்டிய வேண்டிய விருப்பெல்லாம் எனக்கு ஈண்டிருந்தருள் புரி என்னுயிர் துணையே. ஈகத்தினும் பரத்தினும் எனக்கிடர் சாராத அகத்தினும் புறத்தினும் அமர்ந்தமை துணையே. அயர்வரை எனக்கே அருள் துணையாகி உயிரினில் சிறந்த ஒருமை என் நட்பே. அன்பினில் கலந்து என் அறிவினில் பயின்று இன்பினில் அனைத்தன இன்னுயிர் நட்பே. நான் புரிவன எல்லாம் தான் புரிந்தனக்கே வான்பதம் அளித்த வாய்த்தனல் நட்பே. உள்ளமும் உணர்ச்சியும் உயிரும் கலந்து கொண்டு எள்ளுற நெய்யில் எள்ளுறும் நட்பே. செற்றமும் தீமையும் தீர்த்து நான் செய்த குற்றமும் குணமாய் கொண்ட என் நட்பே. குணங்குறி முதலிய குறித்திடாதெனவே அணங்கற கலந்த அன்புடை நட்பே. பிணக்கமும் பேதமும் பேயுள கோர்ப்புகள் கணக்கம் தீர்ந்தன கலந்தனல் நட்பே. சவலை நெஞ்சகத்தின் தளர்ச்சியும் அச்சும் கவலையும் தவிர்த்தன கலந்தனல் நட்பே. இளைப்பறிந்தெடுத்து களைப்பறிந்தெடுத்து கலக்கமும் தவிர்த்தன இளைப்பறிந்துதவிய என்னுயிர் உறவே. தன்னை தழுவுறும் தருஞ்செடி அறியா என்னை தழுவிய என்னுயிர் உறவே. மனக்குறை நீக்கினல் வாழ்வளித்தென்றும் எனக்குறவாகிய என்னுயிர் உறவே. துன்னும் அனாதியே சூழ்ந்தனை பிரியாதென்னுறவாகிய என்னுயிர் உறவே. என்றும் ஓர் நிலையாய் என்றும் ஓரியலாய் என்றும் உளதுவாய் என் தனி சத்தே. அனைத்துள அவைகளும் ஆங்காங்கு உணரினும் இணைத்தன அரிதாம் என் தனி சத்தே. பொதுமறை முடிகளும் புகழவை முடிகளும் இது எனக்கரிதாம் என் தனி சத்தே. ஆகம முடிகளும் அவயோக முடிகளும் ஏகுதற்கரிதாம் என் தனி சத்தே. சத்தியம் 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 எனவே இத்தகை வழுத்தும் என் தனி சத்தே. துரியமும் கடந்ததோர் பெரியவாழ் பொருளென உரை செய் வேதங்கள் உண்ணுமே சத்தே. அன்றதன் அப்பால் அதன் பரத்ததுதான் என்றிட நிறைந்த என் தனி சத்தே. என்றும் உளதுவாய் எங்குமோர் நிறைவாய் என்றும் விளங்கிடும் என் தனி சித்தே. சக்திகள் பலவாய் சத்தர்கள் பலவாய் இத்தகை விளங்கிடும் என் தனி சித்தே. தத்துவம் பலவாய் தத்துவை பலவாய் இத்தகை விளங்கிடும் என் தனி சித்தே. படிநிலை பலவாய் பதநிலை பலவாய் இடியுற விளங்கிடும் என் தனி சித்தே. மூர்த்தர்கள் பலவாய் மூர்த்திகள் பலவாய் ஏற்பட விளங்கிடும் என் தனி சித்தே. உயிர் வகை பலவாய் உடல் வகை பலவாய் இயலுற விளங்கிடும் என் தனி சித்தே. அறிபவை பலவாய் அறிவன பலவாய் எரிவுற விளங்கிடும் என் தனி சித்தே. நினைவனை பலவாய் நினைவன பலவாய் இணையுற விளங்கிடும் என் தனி சித்தே. காட்சிகள் பலவாய் காண்பன பலவாய் ஏய்ச்சியில் விளங்கிடும் என் தனி சித்தே. செய்வினை பலவாய் செய்வன பலவாய் எய்வுற விளங்கிடும் என் தனி சித்தே. அண்ட சராசரம் அனைத்தையும் பிறவையும் என் தர விளங்கிடும் என் தனி சித்தே. எல்லாம் வல்ல சித்தனை மறை அகன்றிட எல்லாம் விளங்கிடும் என் தனி சித்தே. ஒன்றதில் ஒன்றென உரைக்கவும் படாதாய் என்றுமோர் படிதான் என் தனி இன்பே. இது அது என்ன இயலுடையதுவாய் எதிரற நிறைந்த என் தனி இன்பே. அக்குறும் அவத்தைகள் அனைத்தையும் கடந்து மேலே கர நிறைந்த என் தனி இன்பே. அறிவுக்கறிவினில் அது அது அதுவாய் எரிவுற்று ஓங்கிய என் தனி இன்பே. விடயம் எவற்றின் மென்மேல் விளைந்தன இடையிடை ஓங்கிய என் தனி இன்பே. இம்மையும் மறுமையும் இயம்பிடும் ஒருமையும் எம்மையும் நிரம்பிடும் என் தனி இன்பே. முத்தர்கள் சித்தர்கள் சக்திகள் சத்தர்கள் எத்தர தற்குமாம் என் தனி இன்பே. எல்லா நிலைகளும் எல்லா உயிரும் எல்லா இன்புறுமாம் என் தனி இன்பே. கரும்புரு சாறும் கனிந்த முக்கனியும் விரும்புரு ரதமும் மிக்க திம்பாலும் குணங்கொள்கொள் தேனும் கூட்டி ஒன்றாகி மனங்கொள் பதஞ்சை வகையுற இயற்றிய உணவென பல்கால் உரைக்கணும் நிகரா மனமுற இன்ப மயமே அதுவாய் கலந்த அறிவுர் கருதுதற்கரிதா நலந்தரு விளக்கரும் நவிலரும் தன்மையும் உளதாய் என்றும் உளதாய் என்றும் உளதாய் என் தன் உயிருள உடம்புடன் எல்லாம் இனிப்ப இயலுடை சுவையளித்தெல்லாம் வல்ல சித்தியற்கயதாய் சாகா வரமும் தனித்த பேரறிவும் ஆகா தவிர் சிவ வல்லப சக்தி செயற்கரு அனந்த சித்தியும் இன்பம் மயக்கரு தருதிரள் வன்மயதாகி பூரண வடிவாய் பொங்கி மேல் ததும்பி யாரண முடிவுடன் ஆக்கமும் முடியும் கடந்தன தரிதாம் கணமேல் சபை நடு நடந்திகழ்கின்ற ஞானாரமுதே சத்திய அமுதே தனித்திரு அமுதே நித்திய அமுதே நிறை சிவ அமுதே சச்சிதானந்த தனி முதல் அமுதே மெய்சித காச விளைவருள் அமுதே ஆனந்த அமுதே அருளொளி அமுதே தானந்தமில்லா தத்துவ அமுதே நவநிலை தருமோர் நல்லதெல்லமுதே சிவநிலை தனிலே திரண்ட உள்ளமுதே பொய்ப்பட கருணை புண்ணிய அமுதே கைப்பட பெருஞ்சீர் கடவுள் வானமுதே அகப்புறம் அகப்புறம் ஆகிய புறப்புறம் உகந்த இடத்து ஓங்கிய அமுதே பனி முதல் நீக்கிய பரம்பர அமுதே தனி முதலாய சிதம்பர அமுதே உலகெல்லாம் கொள்ளினும் உளப்புற அமுதே அழகில பெருந்திரள் அற்புத அமுதே அண்டமும் அதன் மேல் அண்டமும் அவற்றுள பண்டமும் காட்டிய பரம்பர மணியே பிண்டமும் அதிலொரு பிண்டமும் அவற்றுள பண்டமும் காட்டிய பரம்பர மணியே நினைத்தவன் நினைத்தவன் நினைத்தாங்கே இதொரும் அனைத்தையும் தருமோர் அருட்பெருள் மணியே. விண்பதம் அனைத்தையும் மேற்பதம் முழுவதும் கண்பர நடத்தும் கனகமாமணியே பார்ப்பதம் அனைத்தும் பகரடி முழுவதும் சார்புற நடத்தும் சரவொளி மணியே அண்ட கோடிகள் எல்லாம் அரைக்கண தேகி கண்டு கொண்டிட ஒளிர்கலை நிறைமணியே சராசர உயிர்தோறும் சாற்றிய பொருள் தோறும் விராவியுள் விளங்கும் வித்தக மணியே மூவரும் முனிவரும் முத்தரும் சித்தரும் தேவரும் மதிக்கும் சித்திசை மணியே தாழ்வலம் தவிர்த்து சுகமிசை அழியா வாழ்வென கழித்த வளரொளி மணியே நவமணி முதலிய நலமெல்லாம் தருமோர் சிவமணி எனும் அருட்செல்வ மாமணியே வான் பரக்கரிய வகையெல்லாம் விரைந்த நான் பரவளித்த நாத மந்திரமே கற்பம் பழ பழ கழியினும் அழியுற பொற்புதம் அளித்த புனித மந்திரமே அகரம் உகரமும் அழியா சிகரம் வகரம் ஆகிய வாய்மை மந்திரமே ஐந்தன எட்டன ஆறன நான்கன முந்தொரு மறைமுறை மொழியும் மந்திரமே வேதமும் ஆகம விரிவுகள் அனைத்தும் போத நின்று ஓங்கு மந்திரமே. உடற்பிணி அனைத்தையும் உயிர்ப்பிணி அனைத்தையும் அடற்பற தவிர்த்த அருட்சிவ மருந்தே. சித்திக்கும் மூலமாய் சிவ மருந்தென் உளம் தித்திக்கும் ஞான திருவருள் மருந்தே. இறந்தவர் எல்லாம் எழுந்திட புரியும் சிறந்த வல்ல ஒரு திருவருள் மருந்தே. மரண பிறப்பிணி வாரா வகை தரு கரண பெருந்திரள் காட்டிய மருந்தே. நரைதிரை மூப்பவை நண்ணா வகை தரு உரை தரு பெருஞ்சீர் உடையநன் மருந்தே. என்றே எண்ணினும் இளமையோடு இருக்க நன்றே தருமோர் ஞானமா மருந்தே. வளர்ப்பிணி தவிர்த்தருள் வளந்தருகின்றதோர் நலந்தகை இதுவென நாட்டிய மருந்தே. சிற்றவை நடுவே திருநடம் புரியும் அற்புத மருந்தெனும் ஆனந்த மருந்தே. இடையுறப்படாத இயற்கை விளக்கமாய் தடையொன்றும் இல்லாதக உடையதுவாய் மாற்றிய என்ன மதிப்பல பரிதாய் ஊற்றும் வண்ணமும் ஒருங்குடையதுவாய் காட்சிக்கினிய நன்கலையுடையதுவாய் ஆட்சிக்குரியவன் மாட்சியும் உடைத்தாய் கைதவர் கனவினும் காண்டற் கரிதாம் செய்தவ பயனால் திருவருள் வளர்த்தான் உளம்பெற இடமெல்லாம் உதவுக எனவே வளம்பட வாய்த்த மன்னிய பொன்னே. புடம்படா தரமும் விடம்படா திறமும் வடம்படா நலமும் வாய்த்த செம்பொன்னே. மும்மையும் தருமோர் செம்மையும் உடைத்தாய் இம்மையும் கிடைத்த இங்கிலங்கிய பொன்னே. எடுத்தெடுத்துதவினும் என்றும் குறையாது அடுத்தடுத்தோங்குமே அருளுடை பொன்னே. தளர்ந்திடேல் எடுக்கின் வளர்ந்திடுவே என் கிளர்ந்திட உரைத்த கிடைத்த செம்பொன்னே. எண்ணிய தோறும் இயற்றுக என் தனை அந்நியன் கரத்தில் அமர்ந்த பைம்பொன்னே. நீ கேள் மறக்கினும் நினையாங் விட்டு போகேன் என என பொருந்திய பொன்னே. எண்ணிய எண்ணியாங் எய்திட எனக்கு புண்ணிய தவத்தால் பழுத்த செம்பொன்னே. விண்ணியல் தலைவரும் வியந்திட எனக்கே புண்ணிய பயனால் பூத்த செம்பொன்னே. நால்வகை நெறியினும் நாட்டுக எனவே பால்வகை முழுதும் பணித்த பைம்பொன்னே. எழுவகை நெறியினும் ஏற்றுக எனவே முழுவகை காட்டிய முயங்கிய பொன்னே. எண்ணியபடியெல்லாம் இயற்றுக என் தனை புண்ணிய பலத்தால் பொருந்திய நிதியே. ஊழிதோர் ஊழி உளப்பறாதோங்கி வாழி என்றெனக்கு வாய்த்த நன்னிதியே. இதமுறு ஊழிதோர் எடுத்தெடுத்துலகர்க்கு உதவினும் உளவால் ஓங்கு நன்னிதியே. இருநிதி எழுநிதி இயல் நவநிதி முதல் திருநிதி எல்லாம் தருமுறு நிதியே. எவ்வகை நிதிகளும் இந்த மாநிதி இடை அவ்வகை கிடைக்கும் என்று அருளிய நிதியே. அற்புதம் விளங்கும் அருட்பெரு நிதியே. கற்பனை கடந்த கருணை மாநிதியே. நற்குண நிதியே சற்குண நிதியே நிற்குண நிதியே சிற்குண நிதியே. பலகில்லாதோங்கும் பளிங்கு மாமலையே. வளமெல்லாம் நிறைந்த மாணிக்கமலையே. பலகில்லாதோங்கும் பளிங்கு மாமலையே. வளமெல்லாம் நிறைந்த மாணிக்க மலையே. மதியுற விளங்கும் மரகத மலையே. வதிதரு பேரொளி வஜ்ர மலையே. உரைமனம் கடந்தாங்கோங்கு பொன்மலையே. துரியமேல் வெளியில் ஜோதி மாமலையே. பொற்பதம் நிறைத்துறை பொறைமுதல் இல்லதோர் அற்புத கடலே. அமுதத்தின் கடலே. இரு கடல் தவிர்த்தனை எல்லாம் வழங்கிய அருட்பெருங்கடலே. ஆனந்த கடலே. பவக்கடல் கடந்து நான் பார்த்த போதருகே ஓப்புற அவலங்கொண்டு ஓங்கிய கரையே. என் துயர்ச்சோடைகள் எல்லாம் தவிர்த்துள்ள நன்றுற விளங்கிய நந்தன காவே. சேற்று நீர் ஈண்டினால் தீஞ்சுவை தருமோர் ஊற்று நீர் நிரம்பிய உடைய பூந்தடமே. குறைவாய் விரித்த குளிர்தரு நிழலே. மிடைவாய் வீசிய மெல்லிய காற்றே. களைபெற கிடைத்த கருணை நன்னீரே. இளைபெற வாய்த்த இன்சுவை உணவே. தினைவாய் கிடைத்த செவ்விள நீரே. தினைவான் பழத்தில் திருகு தீம்பாலே. நீர்நிசை தவிர்க்கும் நெல்லியங்கனியே.
வேர்வினை பலவின் மென்சுவை சுளையே கட்டுமாம் பழமே கதலிமான் பழமே நற்சுவை இளந்தேங்கனியே புனிதமான் தருவில் புதுமையாம் பழமே கனியெல்லாம் கூட்டி கலந்த தீஞ்சுவையே இதன் தரு கரும்பில் எடுத்த தீஞ்சாறு பதம் தருவெல்ல பாகினில் சுவையே சாலவே இனிக்கும் சர்க்கரை திரளே ஏலவே நாவுக்கு இனிய கற்கண்டே உளப்புறாது இனிக்கும் உயர்மலை தேனே கலப்புற மதுரம் கனிந்த கொற்றேனே நவேலா எனக்கு நன்னிய நரவே சுவையெல்லாம் திரட்டிய தூய தீம்பதமே பதம் பெற காய்ச்சிய பசுநரும் பாலே இதம் பெற உருக்கியலம் பசுனையே உலர்ந்திடாதென்றும் ஒரு படியாக்கி மலர்ந்த நல் வண்ணம் வயங்கிய மலரே இகந்தரு புவி முதலே உலகுயிர்களும் உகந்தன மனுக்கும் சுகந்தனன் மனமே யாழொரு மிசையே இனி இனி இசையே ஏழொரு மிசையே இயலருள் இசையே திவலொலி பருவ சேர்ந்தவள் அவளே அவளோடு கூடி அடைந்ததோர் சுகமே நாதனல் வரை பின் நன்னிய பாட்டே வேத கீதத்தில் விளை திருப்பாட்டே நன்மார்கனாவில் நவிற்றிய பாட்டே சன்மார்க்க சங்கம் தழுவிய பாட்டே நம்புருமாக மனவிற்றிய பாட்டே அம்பலமாகிய அம்பல பாட்டே என் மன கண்ணே என் இரு கண்ணே என் இரு கண்ணே என் கண்ணனுள் மணியே என் பெரும் கழிப்பே என் பெரும் பொருளே என் பெரும் திரளே என் பெரும் செயலே என் பெரும் தவமே என் தவ பயனே என் பெரும் சுகமே என் பெரும் பேரே என் பெரும் வாழ்வே என்றென் வாழ் முதலே என் பெரும் வழக்கே என் பெரும் கணக்கே என் பெரும் என் பெருநலமே என் பெரும் குலமே என் பெரும் வளமே என் பெரும் புலமே என் பெரும் வரமே என் பெரும் தரமே என் பெரும் நெறியே என் பெரும் நிறைவே என் பெரும் குணமே என் பெரும் கருத்தே என் பெரும் தயவே என் பெரும் கதியே என் பெரும் பதியே என் உயிரியலே என் பெரும் நிறைவே என் தனி அறிவே தோலெல்லாம் குலைந்திருந்த சூழ் நரம் அனைத்தும் மேலவை கட்டவை விட்டு விட்டு என்கிற என் பலம் நெக்கு நக்கியலிடை நெகிழ்ந்திடம் என் புடை தசையெல்லாம் மெய்யுற தளர்ந்திட ரத்தம் அனைத்தும் முள்ளிருகிட சொக்கிலம் உரைத்திடை பந்தை தொழுந்தாயிட மடலெல்லாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்தோடி நிரப்பிட உண்ணுதல் வியத்திட ஒளிமுகம் மலர்ந்திட தண்ணிய உயிர்ப்பினில் சாந்தம் ததும்பிட உன்னகை தோற்றிட ரோமம் பொடிந்திட கண்களில் பெருகி கால் வலிந்தோடிட வாய் துடி தளரிட வளஞ்செவி துணைகளில் குவி இசை பொறியெல்லாம் கொம்மென கொட்டிட மெய்யெல்லாம் குளிர்ந்திட மென்மார்பசைந்திட கையெல்லாம் குளிர்ந்திட காலெல்லாம் சுழலிட மனங்களில் துருகிட மதி நிறைந்தொழிந்திட இளம் பெரும் சித்தம் ஏய்ந்து கழிந்திட அகங்காரம் ஆங்காங்கு அதிகரி மறைந்திட சக்கங்கானம் உள்ளம் தலைத்து மலர்ந்திட அறிவுறு அனைத்தும் ஆனந்தமாயிட பொறிவுறு மான்மதம் போதும் போயிட தத்துவம் அனைத்தும் தாமரும் கொளிந்திட சத்துவம் ஒன்றே தனித்து நின்றோங்கிட உலகெல்லாம் விடயம் உலகெல்லாம் மறைந்திட அழகில் அருளின் ஆசை மேல் பொங்கிட என்னுளம் கலந்து உயிரெல்லாம் மலர்ந்திட என்னுள தோங்கிய என் தனி அன்பே பொன்னுடம்பெனக்கு பொன்னடி கண்டருட்பொத்தமுதனவே என்னுளம் கலந்த என் தனி அன்பே தன்னையே எனக்கு தந்தருள் ஒளியாய் என்னை வேதித்த என் தனி அன்பே என்னுள்ளே அரும்பி என்னுள்ளே மலர்ந்து என்னுள்ளே விரிந்த என்னுடைய அன்பே என்னுள்ளே விளங்கி என்னுள்ளே பழுத்து என்னுள்ளே கழித்த என்னுடைய அன்பே தன்னையே நிறைவுறு தரமலம் அளித்து என்னை என்னுள்ளே நிறைந்த என் தனி அன்பே துன்புல அனைத்தும் தொலைந்தன உருவை இன்புருவாக்கிய என்னுடைய அன்பே பொன்னுடம்பெனக்கு பொருந்திடும் பொருட்டா என்னுளம் கலந்த என் தனி அன்பே தன் வசமாகி ததம் மேல் பொங்கி என் வசம் கடந்த என்னுடைய அன்பே தன்னுளே பொங்கிய தன்னமுதுணவே என்னுளே பொங்கிய என் தனி அன்பே அருளொளி விளங்கிட ஆணவம் எனுமோர் இருளறு தென்னுள தேற்றிய விளக்கே துன்புறு தத்துவ துரிசலம் நீக்கினல் என்புற என்னுள தேற்றிய விளக்கே மயிலற அழியா வாழ்வு மென்மேலும் இயலுற என்னுள தேற்றிய விளக்கே இடுவெளி அனைத்தும் இயலொளி விளங்கிட நடுவெளி நடுவே நாட்டிய விளக்கே கருவெளி அனைத்தும் கதிரொளி விளங்கிட உருவெளி நடுவே ஒளி தரு விளக்கே தேற்றிய வேத திருமுடி விளங்கிட ஏற்றிய ஞான இயலொளி விளக்கே ஆக்கம முடிமேல் அருளொளி விளங்கிட வேகமதரவே விளங்கொளி விளக்கே ஆரியர் வலுத்தும் அருள்நிலை அநாதி காரியம் விளங்குமோர் காரண விளக்கே தண்ணிய அமுதே தந்ததன் உளத்தே புண்ணியம் பளித்த பூரண மதியே உய்தர அமுதம் உதவியன் உளத்தே செய்தவம் பளித்த திருவளர் மதியே பதியலம் தலைக்க பதம் பெரு அமுத நிதியெல்லாம் அளித்த நிறை திருமதியே பாலென தன் கதிர் பரப்பிய ஞான்றும் மேல்வெளி விளங்க விளங்கிய மதியே உயங்கிய உள்ளமும் உயிரும் தலைத்திட வயங்கிய கருணை மலைப்பொழி மலையே என்னையும் பணிகொண்டு என்னுள்ளே நிரம்ப மன்னிய கருணை மலைப்பொழி மலையே உளங்கொலை எனக்கே உவகை மேல் பொங்கி வளங்கொல கருணை மலைப்பொழி மலையே நலந்தர உடலுயிர் நல்லறிவெனக்கே மலர்ந்திட கருணை மலைப்பொழி மலையே தூய்மையால் எனது துரிசலம் நீக்கினல் வாய்மையால் கருணை மலைப்பொழி மலையே வெம்மலை இரவது விடி தருணம்தனில் செம்மையும் உதித்தலும் திகழ்ந்த செஞ்சுடரே திரையெல்லாம் தவிர்த்து செவியற்றாங்கே வரையெல்லாம் விலங்கு வயங்கு செஞ்சுடரே அழகில தலைவர்கள் அரசு செய் தத்துவ உலகெல்லாம் விளங்கும் ஓங்கு செஞ்சுடரே முன்னொரு மலையருள் முழுவதும் நீக்கி என்னுளம் வரை மேல் எழுந்த செஞ்சுடரே ஆதியும் நடுவுடன் அந்தம் கடந்த ஜோதியாய் என்னுளம் சூழ்ந்த செஞ்சுடரே உள்ளொளி ஓங்கிட உயிரொளி விளங்கிட வெள்ளொளி காட்டிய மெய்யருட்கனலே நலங்கொள புரிந்திடும் ஞானையா கத்திடை வலஞ்சுழி தெளிந்த வளர்த்தமை கனலே வேதமும் ஆகம விரிவும் பரம்பர நாதம் கடந்த ஞானமை கனலே எண்ணிய எண்ணிய எல்லாமெனும் நன்னிய புண்ணிய ஞானமை கனலே வளமுறு சுத்த சன்மார்க்க நிலை பெற நலமெல்லாம் அளித்த ஞானமை கனலே இரவோடு பகலில் அயல்போது நடமிட பரம வேதாந்த பரம்பர சுடரே வரை நிறை பொது விடை வளர்த்திரு நலம்புரி பரம சித்தாந்த பதிபரஞ்சுடரே சமரச சத்திய சபையில் நடம்புரி சமரச சத்திய தட்சம் சுடரே சபையென துணமென தானமந்தனக்கே அபயம் அளித்ததோர் அருட்பெருஞ்சோதி. மருளெல்லாம் தவிர்த்து வரமெல்லாம் கொடுத்து அருள் அமுதருத்திய அருட்பெருஞ்சோதி வாழினின் பேரருள் வாழினின் பெருஞ்சீராளி என்றளித்த அருட்பெருஞ்சோதி என்னையும் பொருளென எண்ணி என் உளத்தை அன்னையும் அப்பனும் ஆகி வீற்றிருந்து உலகியல் சிறிதும் உளம் பிடியா வகை அழகில் அருளின் அறிவது விளக்கி சிறுநெறி செல்லா திரளளி தலியா உருநெறி உணர்ச்சி தந்து ஒளிபுற புரிந்து சாக்கா கல்வியின் தரமெல்லாம் உணர்த்தி சாக்கா வரத்தையும் தந்து மென்மேலும் அன்பையும் விளைவித்து அருட்பேரொளியால் இன்பையும் நிறைவித்து என்னையும் நின்னையும் ஓர் உருவாக்கியன் உளம்பிடி எல்லாம் சீருற செய்துர் திறம்பெற அழியா அருள முதலித்தனை அருள்நிலை ஏற்றினை அருளறிவளித்தனை அருட்பெருஞ்சோதி வெல்கனின் பேரருள் வெல்கனின் பெருஞ்சீராள்களின் ரோங்கிய அருட்பெருஞ்சோதி உலகின் திறனெல்லாம் ஒளி நெறி பெற்றிட இலகும் ஐந்தொழிலும் யான் செய்தந்தனை போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீராற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி. மூவரும் தேவரும் முத்தரும் சித்தரும் யாவரும் பெற்றிட இயலென கழித்தனை போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி. சித்திகள் அனைத்தும் தெளிவித்து எனக்கே சத்திய நிலைதனை தயவினில் தந்தனை போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி உலகினில் உயிர்களுக்கு ஒரு இடையூறெல்லாம் விலக்கணி அடைந்து விளக்குக மகிழ்க சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக உத்தமனாகுக ஓங்குக என் தனை போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெரு வெளியில் அருட்பெரு உலகத்து அருட்பெரும் தலத்தின் மேல் நிலையில் அருட்பெரும் பீடத்து அருட்பெரும் வடிவில் அருட்பெரும் திருவிலே அமர்ந்த அருட்பெரும் பதியே அருட்பெரும் நிதியே அருட்பெரும் சித்தி என் அமுதே அருட்பெரும் கழிப்பே அருட்பெரும் சுகமே அருட்பெரும் ஜோதி என் அரசே. அருட்பெரும் ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. Please kindly like, share, subscribe our channel dear all. நன்றி.